நான் ஒருபோதும் புரிந்து கொள்ளாத காரணங்களுக்காக உலகம் நரகத்திற்குச் செல்கிறது என்பதை மக்கள் கேட்க விரும்புகிறார்கள். ஹிஸ்டோரியன் டியர்ட்ரே மக்லோஸ்க், பெரும்பாலான மக்களுக்கு நம்பிக்கை என்பது சிறந்த பந்தயமாகும். ஏனெனில் உலகம் பெரும்பாலான மக்களுக்கு பெரும்பாலான நேரங்களில் சிறப்பாக இருக்கும். ஆனால் அவநம்பிக்கை நம் இதயங்களில் ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது. நம்பிக்கையை விட அவநம்பிக்கை மிகவும் பொதுவானது அல்ல. இது புத்திசாலித்தனமாகவும் ஒலிக்கிறது. இது அறிவார்ந்த முறையில் கவர்ந்திழுக்கிறது. மேலும் இது நம்பிக்கையை விட அதிக கவனம் செலுத்துகிறது. இது பெரும்பாலும் ஆபத்தை மறந்துவிடுவதாக கருதப்படுகிறது. நாம் மேலும் செல்வதற்கு முன் நம்பிக்கை என்றால் என்ன என்பதை நாம் வரையறுக்க வேண்டும். உண்மையான நம்பிக்கையாளர்கள் எல்லாம் நன்றாக இருக்கும் என்று நம்புவதில்லை. அது மனநிறைவு. நம்பிக்கையின்மை என்பது ஒரு நல்ல முடிவின் முரண்பாடுகள் காலப்போக்கில் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் என்ற நம்பிக்கையாகும். வழியில் பின்னடைவுகள் இருக்கும்போது கூட. பெரும்பாலான மக்கள் காலையில் எழுந்து சிக்கலை ஏற்படுத்துவதை விட விஷயங்களை கொஞ்சம் சிறப்பாகவும் அதிக உற்பத்தி திறனுடனும் செய்ய முயற்சிக்கிறார்கள் என்ற எளிய யோசனை நம்பிக்கையின் அடித்தளமாகும். அது சிக்கலானது அல்ல. அதற்கும் உத்தரவாதம் இல்லை. இது பெரும்பாலான மக்களுக்கு பெரும்பாலான நேரங்களில் மிகவும் நியாயமான பந்தயமாகும். மறைந்த புள்ளியியலாளர் ஹான்ஸ் ரோஸ்லிங் இதை வேறுவிதமாக கூறினார். நான் ஒரு நம்பிக்கையாளர் அல்ல, நான் மிகவும் தீவிரமான சாத்தியக்கூறு நிபுணர் என்று கூறினார். இப்போது நாம் நம்பிக்கையின் மிகவும் கட்டாயமான உடன்பிறப்பை பற்றி விவாதிக்கலாம். அவநம்பிக்கை. டிசம்பர் 29, 2008. நவீன வரலாற்றில் பொருளாதாரத்திற்கு மிக மோசமான ஆண்டு முடிவடைய உள்ளது. உலகெங்கிலும் உள்ள பங்குச் சந்தைகள் சரிந்தன. உலகளாவிய நிதி அமைப்பு அன்றாட வாழ்க்கை ஆதரவில் இருந்தது. வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்தது. விஷயங்கள் மோசமடைய முடியாது என்று தோன்றியதால் தி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஒரு கதையை வெளியிட்டது. நாங்கள் இன்னும் எதையும் பார்க்கவில்லை என்று வாதிட்டார். இது ஈகோர் பனரின் என்ற ரஷ்ய பேராசிரியரின் கண்ணோட்டம் குறித்த முதல் பக்க கட்டுரையை வெளியிட்டது. அவரது பொருளாதாரக் கருத்துக்கள் அறிவியல் புனைகதை எழுத்தாளர்களின் திறமைக்கு போட்டியாக இருந்தன. பத்திரிகை எழுதியது ஜூன் 2010 அல்லது ஜூலை தொடக்கத்தில் பனரின் கூறுகிறது, US 6 துண்டுகளாக உடைந்துவிடும். அலாஸ்கா ரஷ்ய கட்டுப்பாட்டிற்கு திரும்பும். கலிபோர்னியா கலிபோர்னிய குடியரசு என்று அவர் அழைக்கும் மையத்தை உருவாக்கும். மேலும் அது சீனாவின் ஒரு பகுதியாகவோ அல்லது சீன செல்வாக்கின் கீழ்வோ இருக்கும்.
டெக்சாஸ் டெக்சாஸ் குடியரசின் மையமாக இருக்கும். இது மெக்சிகோவிற்குச் செல்லும் அல்லது மெக்சிகன் செல்வாக்கின் கீழ் வரும் மாநிலங்களின் தொகுப்பாகும். வாஷிங்டன் DC மற்றும் நியூயார்க் ஆகியவை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேரக்கூடிய அட்லாண்டிக் அமெரிக்காவின் ஒரு பகுதியாக இருக்கும். வடக்கு மாநிலங்களின் குழுவை கனடா கைப்பற்றும் பேராசிரியர் பனரின் மத்திய வட அமெரிக்க குடியரசு என்று அழைக்கிறார். ஹவாய், ஜப்பான் அல்லது சீனாவின் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்கும் என்றும், அலாஸ்கா ரஷ்யாவுடன் இணைக்கப்படும் என்றும் அவர் கூறுகிறார். 5-5 இது ஒரு பின்பக்க அரை வலைப்பதிவு அல்லது டின்ஃபாயில் தொப்பி செய்தி மடலின் சலசலப்புகள் அல்ல. இது உலகின் மிகவும் மதிப்புமிக்க நிதி செய்தித்தாளின் முதல் பக்கத்தில் இருந்தது. பொருளாதாரத்தைப் பற்றி அவநம்பிக்கையுடன் இருப்பது நல்லது. அபோகாலிப்டிக்காக இருப்பது கூட பரவாயில்லை. பொருளாதார பின்னடைவை மட்டுமல்ல, சிதைவுகளையும் சந்திக்கும் நாடுகளின் உதாரணங்கள் வரலாறு முழுவதும் நிறைந்துள்ளன. பனரின் வகை கதைகளைப் பற்றிய சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், அவற்றின் துருவ எதிர்மூர்க்கத்தனமான நம்பிக்கையின் கணிப்புகள் அழிவின் தீர்க்கதரிசிகளைப் போல அரிதாகவே தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. 1940களின் பிற்பகுதியில் ஜப்பானை எடுத்துக் கொள்ளுங்கள். பொருளாதார ரீதியாகவும் தொழில்துறை ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் இரண்டாம் உலகப் போரின் தோல்வியால் தேசம் அழிக்கப்பட்டது. 1946இல் ஒரு கொடூரமான குளிர்காலம் பஞ்சத்தை ஏற்படுத்தியது. அது ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு 800 கலோரிகளுக்கும் குறைவான உணவை மட்டுப்படுத்தியது. இந்த நேரத்தில் ஒரு ஜப்பானிய கல்வியாளர் ஒரு செய்தித்தாள் கட்டுரையை எழுதியிருந்தால் கற்பனை செய்து பாருங்கள். சின் அப் எல்லோரும் நமது வாழ்நாளுக்குள் நமது பொருளாதாரம் போர் முடிவதற்கு முன்பு இருந்ததை விட கிட்டத்தட்ட 15 மடங்கு பெரிதாக வளரும். நமது ஆயுட்காலம் கிட்டத்தட்ட இரட்டிப்பாகும். வரலாற்றில் அரிதாகவே எந்த நாடும் பார்த்திராத வகையில் நமது பங்குச் சந்தை வருமானத்தை ஈட்டும். வேலையின்மை உச்சத்தில் 6% பார்க்காமல் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக நாங்கள் செல்வோம். மின்னணு கண்டுபிடிப்பு மற்றும் பெருநிறுவன நிர்வாக அமைப்புகளில் நாம் உலகத் தலைவராக மாறுவோம். விரைவில் நாங்கள் மிகவும் பணக்காரர்களாக இருப்போம். அமெரிக்காவில் மிகவும் மதிப்புமிக்க ரியல் எஸ்டேட்டில் சிலவற்றை நாங்கள் சொந்தமாக வைத்திருப்போம். அமெரிக்கர்கள் எங்கள் நெருங்கிய கூட்டாளியாக இருப்பார்கள். மேலும் எங்கள் பொருளாதார நுண்ணறிவுகளை நகலெடுக்க முயற்சிப்பார்கள். அவர்கள் சுருக்கமாக அறைக்கு வெளியே சிரித்து மருத்துவ மதிப்பீட்டை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருப்பார்கள்.
மேலே உள்ள விளக்கம் போருக்குப் பிந்தைய தலைமுறையில் ஜப்பானில் உண்மையில் என்ன நடந்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் பனாரினுக்கு நேர்மாறான கண்ணாடி அழிவு பற்றிய முன்னறிவிப்பு இல்லாத வகையில் அபத்தமாகத் தெரிகிறது. நம்பிக்கையை விட அவநம்பிக்கை புத்திசாலித்தனமாகவும் நம்பத்தகுந்ததாகவும் தெரிகிறது. எல்லாம் நன்றாக இருக்கும் என்று யாரிடமாவது சொல்லுங்கள். அவர்கள் உங்களை தள்ளிவிடுவார்கள் அல்லது ஒரு சந்தேகக் கண் வழங்குவார்கள். அவர்கள் ஆபத்தில் இருப்பதாக யாரிடமாவது சொல்லுங்கள். அவர்களின் பிரிக்கப்படாத கவனம் உங்களிடம் உள்ளது. ஒரு புத்திசாலி நபர் என்னிடம் ஒரு பங்குத் தேர்வு இருப்பதாக கூறினால், அது அடுத்த ஆண்டில் 10 மடங்கு உயரும், நான் உடனடியாக அவற்றை முட்டாள்தனமாக எழுதுவேன். இது ஒரு கணக்கியல் மோசடி என்பதால் எனக்குச் சொந்தமான ஒரு பங்கு வீழ்ச்சியடையப் போகிறது என்று முட்டாள்தனமான ஒருவர் என்னிடம் சொன்னால், நான் எனது காலண்டரை அழித்து அவர்களின் ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்பேன். எங்களுக்கு ஒரு பெரிய மந்த நிலை இருக்கும் என்று சொல்லுங்கள். செய்தித்தாள்கள் உங்களை அழைக்கும். நாங்கள் சராசரி வளர்ச்சியை நோக்கி செல்கிறோம், யாரும் குறிப்பாக கவலைப்படவில்லை என்று சொல்லுங்கள். நாங்கள் அடுத்த பெரும் மந்த நிலையை நெருங்கி வருகிறோம் என்று சொல்லுங்கள். நீங்கள் தொலைக்காட்சியில் பெறுவீர்கள். ஆனால் நல்ல நேரங்கள் வரவிருக்கின்றன, அல்லது சந்தைகள் இயங்குவதற்கு இடமுண்டு, அல்லது ஒரு நிறுவனத்திற்கு பெரும் திறன் உள்ளது என்பதை குறிப்பிடுங்கள். மேலும் நீங்கள் ஒரு விற்பனையாளர் அல்லது நகைச்சுவையாக அபாயங்களிலிருந்து விலகி இருக்கிறீர்கள். முதலீட்டு செய்தி மடல் தொழில் இதை பல ஆண்டுகளாக அறிந்திருக்கிறது. கடந்த நூற்றாண்டில் ஈவுத்தொகை உட்பட பங்குச் சந்தை 17,000 மடங்கு உயர்ந்துள்ள சூழலில் செயல்பட்ட போதிலும் இப்போது அழிவின் தீர்க்கதரிசிகளால் மக்கள் தொகை கொண்டுள்ளது. இது நிதிக்கு அப்பாற்பட்டது. மாட் ரிட்லி தனது புத்தகத்தில் எழுதினார், பகுத்தறிவு நம்பிக்கையாளர் அவநம்பிக்கையின் ஒரு நிலையான ட்ரம்பீட் பொதுவாக எந்தவொரு வெற்றிப் பாடலையும் மூழ்கடிக்கும். உலகம் மேம்பட்டு வருகிறது என்று நீங்கள் சொன்னால், நீங்கள் அப்பாவியாகவும் உணர்ச்சியற்றவராகவும் அழைக்கப்படுவதன் மூலம் தப்பிக்கலாம். உலகம் தொடர்ந்து மேம்பட்டு வருகிறது என்று நீங்கள் சொன்னால், நீங்கள் சங்கடமான பைத்தியக்காரராக கருதப்படுவீர்கள். மறுபுறம், பேரழிவு நெருங்கிவிட்டது என்று நீங்கள் சொன்னால், நீங்கள் ஒரு மெகார்தர் மேதை விருது அல்லது அமைதிக்கான நோபல் பரிசை கூட எதிர்பார்க்கலாம். என் சொந்த வயதுவந்த வாழ்நாளில் அவநம்பிக்கைக்கான நாகரீகமான காரணங்கள் மாறின. ஆனால் அவநம்பிக்கை நிலையானது. நான் கேட்கும் ஒவ்வொரு குழுவினரும் உலகம் உண்மையில் இருப்பதை விட மிகவும் பயமுறுத்தும், மிகவும் வியத்தகு இருப்பதாக நினைக்கிறார்கள் என்று ஹான்ஸ் ரோஸ்லிங் தனது புத்தகத்தில் எழுதினார். உண்மை.
பொருளாதார வளர்ச்சி முதல் மருத்துவ முன்னேற்றங்கள் வரை, பங்குச் சந்தை ஆதாயங்கள் முதல் சமூக சமத்துவம் வரை எல்லாவற்றிலும் மனிதர்கள் வாழ்நாளில் எவ்வளவு முன்னேற்றமடைய முடியும் என்பதை நீங்கள் உணரும்போது அவநம்பிக்கையை விட நம்பிக்கை அதிக கவனத்தை ஈர்க்கும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். மற்றும் இன்னும், அவநம்பிக்கையின் அறிவார்ந்த கவர்ச்சி பல ஆண்டுகளாக அறியப்படுகிறது. ஜான் ஸ்டூவர்ட் மில் 1840களில் எழுதினார், மற்றவர்கள் விரக்தியடையும் போது நம்பும் மனிதர் அல்ல, ஆனால் மற்றவர்கள் நம்பும் போது விரக்தியடையும் மனிதர் ஒரு பெரிய வர்க்கத்தால் ஒரு முனிவராக போற்றப்படுகிறார் என்பதை நான் கவனித்தேன். கேள்வி என்னவென்றால், ஏன்? பணத்தை பற்றி நாம் எப்படி சிந்திக்கிறோம் என்பதை இது எவ்வாறு பாதிக்கிறது? யாரும் பைத்தியம் பிடிக்கவில்லை என்ற கருத்தை மீண்டும் கூறுவோம். பணத்தை கையாளும் போது அவநம்பிக்கை கவர்ந்திழுக்கும் என்பதற்கு சரியான காரணங்கள் உள்ளன. அவற்றை நாம் வெகு தூரம் எடுத்துச் செல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய அவை என்ன என்பதை அறிய இது உதவுகிறது. அதன் ஒரு பகுதி இயல்பானது மற்றும் தவிர்க்க முடியாதது. இழப்புக்கான சமச்சீரற்ற வெறுப்பு ஒரு பரிணாம கவசம் என்று கான்மேன் கூறுகிறார். அவர் எழுதுகிறார், ஒருவருக்கொருவர் நேரடியாக ஒப்பிடும்போது அல்லது எடை போடும்போது இழப்புகள் ஆதாயங்களை விட அதிகமாக இருக்கும். நேர்மறை மற்றும் எதிர்மறை எதிர்பார்ப்புகள் அல்லது அனுபவங்களின் சக்திக்கு இடையிலான இந்த சமச்சீரற்ற தன்மை ஒரு பரிணாம வரலாற்றைக் கொண்டுள்ளது. வாய்ப்புகளை விட அச்சுறுத்தல்களை மிகவும் அவசரமாக கருதும் உயிரினங்கள் உயிர் வாழவும் இனப்பெருக்கம் செய்யவும் சிறந்த வாய்ப்பைக் கொண்டுள்ளன. ஆனால் வேறு சில விஷயங்கள் நிதி அவநம்பிக்கையை எளிதாக்குகின்றன, பொதுவானவை மற்றும் நம்பிக்கையை விட மிகவும் இணக்கமானவை. ஒன்று, பணம் எங்கும் நிறைந்துள்ளது. எனவே ஏதோ மோசமான சம்பவம் அனைவரையும் பாதிக்கிறது மற்றும் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கிறது. வானிலை விஷயத்தில் அது உண்மையல்ல. புளோரிடாவில் ஒரு சூறாவளி 92% அமெரிக்கர்களுக்கு நேரடி ஆபத்து இல்லை. ஆனால் பொருளாதாரத்தில் ஏற்படும் மந்த நிலை ஒவ்வொரு நபரையும் பாதிக்கலாம், நீங்கள் உட்பட. எனவே கவனம் செலுத்துங்கள். இது பங்குச் சந்தை போன்ற குறிப்பிட்ட ஒன்றுக்கு பொருந்தும். அனைத்து அமெரிக்க குடும்பங்களிலும் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் நேரடியாக பங்குகளை வைத்திருக்கிறார்கள். 5-7 அவ்வாறு செய்யாதவர்களிடையே கூட. டவ் ஜோன்ஸ் தொழில்துறை சராசரி பங்கு இல்லாத குடும்பத்தின் அதிகம் பார்க்கப்படும் பொருளாதார காற்றழுத்தமானியாக இருக்கக்கூடும் என்று பங்குச் சந்தையின் ஈர்ப்புகள் ஊடகங்களில் பெரிதும் ஊக்குவிக்கப்படுகின்றன.
1% உயரும் பங்குகள் மாலை செய்திகளில் சுருக்கமாக குறிப்பிடப்படலாம். ஆனால் 1% வீழ்ச்சி தைரியமான அனைத்து கேப்ஸ் கடிதங்களிலும் பொதுவாக இரத்த சிவப்பு நிறத்தில் எழுதப்படும். சமச்சீரற்ற தன்மையை தவிர்ப்பது கடினம். சந்தை ஏன் உயர்ந்தது என்று சிலர் கேள்வி எழுப்பவோ அல்லது விளக்கவோ முயற்சிக்கும்போது, அது மேலே செல்ல வேண்டாமா? அது ஏன் குறைந்தது என்பதை விளக்க கிட்டத்தட்ட எப்போதும் ஒரு முயற்சி உள்ளது. பொருளாதார வளர்ச்சி குறித்து முதலீட்டாளர்கள் கவலைப்படுகிறார்களா? ஃபெட் மீண்டும் விஷயங்களை திருத்திவிட்டதா? அரசியல்வாதிகள் தவறான முடிவுகளை எடுக்கிறார்களா? போடுவதற்கு இன்னொரு ஷூ இருக்கிறதா? ஒரு சரிவு ஏன் ஏற்பட்டது என்பது பற்றிய கதைகள் அவர்களைப் பற்றி பேசுவதற்கும் கவலைப்படுவதற்கும் அடுத்து என்ன நடக்கும் என்று நீங்கள் நினைப்பதைச் சுற்றி ஒரு கதையை வடிவமைப்பதற்கும் எளிதாக்குகின்றன. வழக்கமாக அதிகமாக உங்களிடம் பங்குகள் இல்லாவிட்டாலும் அந்த வகையான விஷயங்கள் உங்கள் கவனத்தை ஈர்க்கும். பெரும் மந்த நிலையை தூண்டிய 1929ஆம் ஆண்டின் பெரும் சரிவுக்கு முன்னதாக 2.5% அமெரிக்கர்கள் மட்டுமே பங்குகளை வைத்திருந்தனர். ஆனால் பெரும்பான்மையான அமெரிக்கர்கள் உலகம் இல்லை என்றாலும் சந்தை வீழ்ச்சியடைவதை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். இது தங்கள் சொந்த தலைவிதியைப் பற்றி என்ன சமிக்ஞை செய்கிறது என்று ஆச்சரியப்பட்டனர். நீங்கள் ஒரு வழக்கறிஞராகவோ அல்லது விவசாயியாகவோ அல்லது கார் மெக்கானிக்காகவோ இருந்தாலும் இது உண்மையாக இருந்தது. வரலாற்றாசிரியர் எரிக் ராவுஸ்வே இவ்வாறு எழுதுகிறார்: மதிப்பின் இந்த வீழ்ச்சி ஒரு சில அமெரிக்கர்களை மட்டுமே உடனடியாக பாதித்தது. ஆனால் மற்றவர்கள் சந்தையை உன்னிப்பாக கவனித்து அதை தங்கள் எதிர்காலத்தின் குறியீடாக கருதினர். அவர்கள் திடீரென்று தங்கள் பொருளாதார நடவடிக்கைகளில் பெரும் பகுதியை நிறுத்திவிட்டனர். பொருளாதார நிபுணர் ஜோசப் ஷும்பீட்டர் பின்னர் எழுதியது போல், மக்கள் தங்கள் கால்களுக்கு கீழே உள்ள நிலம் வழிதவறி வருவதை உணர்ந்தனர். 5-8 நீங்கள் ஆர்வமாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும் இரண்டு தலைப்புகள் உள்ளன: பணம் மற்றும் ஆரோக்கியம். உடல்நலப் பிரச்சினைகள் தனிப்பட்டவை என்றாலும் பணப்பிரச்சினைகள் மிகவும் முறையானவை. ஒரு நபரின் முடிவுகள் மற்றவர்களை பாதிக்கக்கூடிய ஒரு இணைக்கப்பட்ட அமைப்பில் நிதி அபாயங்கள் ஏன் கவனத்தை ஈர்க்கிறது மற்றும் வேறு சில தலைப்புகளில் கவனத்தை ஈர்க்கிறது என்பது புரிந்து கொள்ளத்தக்கது. மற்றொன்று, நம்பிக்கையற்றவர்கள் பெரும்பாலும் சந்தைகள் எவ்வாறு மாற்றியமைக்கப்படுகின்றன என்பதை கணக்கிடாமல் தற்போதைய போக்குகளை விரிவுபடுத்துகிறார்கள். 2080 ஆம் ஆண்டில் சீனாவுக்கு ஒரு நாளைக்கு 98 மில்லியன் பீப்பாய்கள் எண்ணெய் தேவைப்படும். உலகம் தற்போது ஒரு நாளைக்கு 85 மில்லியன் பீப்பாய்களை உற்பத்தி செய்து வருகிறது. அதற்கு மேல் ஒருபோதும் உற்பத்தி செய்ய முடியாது.
உலகின் எண்ணெய் இருப்புக்கள் அங்கேயே உள்ளன என்று கூறினார். 5-9 அவர் சொல்வது சரிதான். அந்த சூழ்நிலையில் உலகம் எண்ணெய் இல்லாமல் போய்விடும். ஆனால் சந்தைகள் அவ்வாறு செயல்படுவதில்லை. பொருளாதாரத்தில் ஒரு இரும்பு விதி உள்ளது. மிகவும் நல்ல மற்றும் மிகவும் மோசமான சூழ்நிலைகள் அரிதாகவே நீண்ட காலத்திற்கு அந்த வழியில் இருக்கும். ஏனெனில் வழங்கல் மற்றும் தேவை கடினமாக கணிக்கும் வழிகளில் மாற்றியமைக்கப்படுகின்றன. பிரவுனின் கணிப்புக்குப் பிறகு உடனடியாக எண்ணெய்க்கு என்ன நடந்தது என்பதை கவனியுங்கள். 2008ஆம் ஆண்டில் எண்ணெய் விலைகள் அதிகரித்தன. ஏனெனில் வளர்ந்து வரும் உலகளாவிய தேவை, அதில் பெரும்பகுதி சீனாவிலிருந்து சாத்தியமான உற்பத்திக்கு உயர்ந்தது. 2001இல் ஒரு பீப்பாய் எண்ணெய் $20க்கும் 2008இல் $138க்கும் விற்கப்பட்டது. 6 புதிய விலை என்பது எண்ணெய் தோண்டுவது என்பது தரையிலிருந்து தங்கத்தை வெளியே எடுப்பது போன்றது. எண்ணெய் உற்பத்தியாளர்களுக்கான ஊக்குவிப்புகள் வியத்தகு முறையில் மாறின. ஒரு பீப்பாயை $138க்கு விற்க முடியும் என்ற வாழ்நாளின் வரப்பிரசாதமாக மாறியது. இது புதிய ஃப்ராக்கிங் மற்றும் கிடைமட்ட துளையிடும் தொழில்நுட்பங்களின் எழுச்சியை தூண்டியது. மனித வரலாறு முழுவதிலும் பூமியில் ஏறத்தாழ ஒரே அளவு எண்ணெய் இருப்புக்கள் உள்ளன. பெரிய எண்ணெய் படிவுகள் எங்கே உள்ளன என்பது சில காலமாக எங்களுக்குத் தெரியும். எங்களிடம் உள்ள தொழில்நுட்பம் என்ன மாற்றங்களை பொருளாதார ரீதியாக தரையிலிருந்து வெளியே இழுக்க அனுமதிக்கிறது. எண்ணெய் வரலாற்றாசிரியர் டேனியல் எர்ஜின் எழுதுகிறார். அமெரிக்காவில் உள்ள எண்ணெய் இருப்புக்கள் கண்டுபிடிப்பின் போது மதிப்பிடப்பட்டவற்றின் விளைவாக அல்ல, ஆனால் நமது தொழில்நுட்பம் மேம்படும்போது வரும் திருத்தங்களின் விளைவாகும். 2008ஆம் ஆண்டில் ஃப்ராக்கிங் தொடங்கியபோது அதுதான் நடந்தது. EOT ID Sanders 6-1 உலக எண்ணெய் உற்பத்தி இப்போது ஒரு நாளைக்கு 100 மில்லியன் பீப்பாய்களுக்கு மேல் உள்ளது. பிரவுன் கருதியதை விட 20% அதிகம். 2008ஆம் ஆண்டில் எண்ணெய் போக்குகளை விரிவுபடுத்தும் ஒரு அவநம்பிக்கையாளருக்கு நிச்சயமாக விஷயங்கள் மோசமாகத் தோன்றின. தேவையே அனைத்து கண்டுபிடிப்புகளுக்கும் தாய் என்பதை புரிந்து கொண்ட ஒரு யதார்த்தவாதிக்கு அது மிகவும் குறைவான பயமாக இருந்தது. அசிங்கமான ஒன்று அசிங்கமாக இருக்கும் என்று கருதுவது எளிதான முன்னறிவிப்பாகும். மேலும் இது இணக்கமானது, ஏனென்றால் உலகம் மாறுவதை கற்பனை செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் பிரச்சினைகள் சரி செய்யப்பட்டு மக்கள் மாற்றியமைக்கிறார்கள். அச்சுறுத்தல்கள் சம அளவில் தீர்வுகளை ஊக்குவிக்கின்றன.
இது பொருளாதார வரலாற்றின் ஒரு பொதுவான சதித்திட்டமாகும். இது நேரான கோடுகளில் முன்னறிவிக்கும் அவநம்பிக்கையாளர்களால் மிக எளிதாக மறக்கப்படுகிறது. மூன்றாவதாக, முன்னேற்றம் கவனிக்க முடியாத அளவுக்கு மெதுவாக நிகழ்கிறது. ஆனால் பின்னடைவுகள் புறக்கணிக்க முடியாத அளவுக்கு விரைவாக நிகழ்கின்றன. ஒரே இரவில் பல துயர சம்பவங்கள் நடக்கின்றன. ஒரே இரவில் அரிதாகவே அற்புதங்கள் நிகழ்கின்றன. ஜனவரி 5, 1889 அன்று மனிதன் ஒரு நாள் பறவையைப் போல பறக்க முடியும் என்ற நீண்டகால கனவுக்கு எதிராக டெட்ராய்ட் ஃப்ரீ பிரஸ் பின்வாங்கியது. விமானங்கள் சாத்தியமற்றதாகத் தோன்றுகிறது என்று அந்த செய்தித்தாள் எழுதியது. தேவையான எரிபொருள் மற்றும் பொறியியலாளருடன் ஒரு பறக்கும் இயந்திரத்தின் மிகச்சிறிய எடை 300 அல்லது 400 பவுண்டுகளுக்கு குறைவாக இருக்க முடியாது. ஆனால் குறைந்த எடை வரம்பு உள்ளது. நிச்சயமாக 50 பவுண்டுகளுக்கு மேலில்லை. அதற்கு அப்பால் ஒரு விலங்கு பறக்க முடியாது. இயற்கை இந்த வரம்பை எட்டியுள்ளது. மேலும் தனது முழு முயற்சியுடனும் அதை கடக்க தவறிவிட்டது. 6 மாதங்களுக்குப் பிறகு ஆர்வில் ரைட் உயர்நிலைப் பள்ளியை விட்டு வெளியேறி தனது சகோதரர் வில்பருக்கு அவர்களின் கொல்லைப்புற கொட்டகையில் ஒரு அச்சகத்தை கட்டுவதற்கு உதவினார். இது சகோதரர்களின் முதல் கூட்டு கண்டுபிடிப்பாகும். அது அவர்களின் கடைசி முயற்சியாக இருக்காது. 20ஆம் நூற்றாண்டின் மிக முக்கியமான கண்டுபிடிப்புகளின் பட்டியலை நீங்கள் செய்ய வேண்டியிருந்தால் விமானம் முதலிடத்தில் இல்லாவிட்டாலும் குறைந்தது முதல் 5 இடங்களிலாவது இருக்கும். விமானம் எல்லாவற்றையும் மாற்றியது. அது உலகப் போர்களைத் தொடங்கியது. உலகப் போர்களை முடிவுக்குக் கொண்டு வந்தது. இது உலகை இணைத்தது. நகரங்களுக்கும் கிராமப்புற சமூகங்களுக்கும் இடையிலான இடைவெளிகளை குறைத்தது. பெருங்கடல்கள் மற்றும் நாடுகள். ஆனால் முதல் விமானத்தை உருவாக்க ரைட் சகோதரர்களின் தேடலின் கதை ஒரு கவர்ச்சிகரமான திருப்பத்தை கொண்டுள்ளது. அவர்கள் விமானத்தை வென்ற பிறகு யாரும் கவனிக்கவில்லை. அதை யாரும் பொருட்படுத்தியதாகத் தெரியவில்லை. ரைட்ஸ் என்ன செய்கிறார்கள் என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்வதற்கு பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. பறப்பது சாத்தியமில்லை என்று மக்கள் மிகவும் உறுதியாக நம்பினர். 1905ஆம் ஆண்டில் டேட்டன் ஓஹியோ வழியாக அவர்கள் பறப்பதைக் கண்டவர்களில் பெரும்பாலோர் தாங்கள் பார்த்தது அர்த்தமற்ற ஒரு தந்திரமாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். இன்று பெரும்பாலான மக்கள் டெலிபதியின் செயல் விளக்கமாக கருதுவதைப் போலவே. 1908ஆம் ஆண்டு மே மாதம் வரை ரைட்டின் முதல் விமானம் பறந்து கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகளுக்குப் பிறகு அனுபவம் வாய்ந்த நிருபர்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை கண்காணிக்க அனுப்பப்பட்டனர். அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் இந்த நிருபர்களின் உற்சாகமான அனுப்புதல்களுக்கு முழு நம்பகத்தன்மையையும் வழங்கினர். இறுதியாக உலகம் மனித விமானம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது என்ற உண்மையை எழுப்பியது.
விமானத்தின் அதிசயத்தை மக்கள் கவனித்த பிறகும் அவர்கள் அதை பல ஆண்டுகளாக குறைத்து மதிப்பிட்டனர். முதலில் இது முக்கியமாக ஒரு இராணுவ ஆயுதமாக பார்க்கப்பட்டது. பின்னர் ஒரு பணக்காரரின் பொம்மை. பின்னர் ஒருவேளை ஒரு சிலரை ஏற்றிச் சென்றிருக்கலாம். வாஷிங்டன் போஸ்ட் 1909இல் எழுதியது, வணிக ரீதியான வான்வழி சரக்கு விமானங்கள் ஒருபோதும் இருக்காது. சரக்கு அதன் மெதுவான எடையை நோயாளி பூமி முழுவதும் தொடர்ந்து இழுத்துச் செல்லும். முதல் சரக்கு விமானம் 5 மாதங்களுக்குப் பிறகு புறப்பட்டது. இப்போது அந்த மெதுவான, பல ஆண்டுகளாக நீடித்த விழிப்புணர்வை விமானத்தைப் பற்றி நம்பிக்கையுடன் இருப்பதற்கும் ஒப்பிடுங்கள். அல்லது ஒரு பெரிய போர் அல்லது விமான விபத்து. 1908ஆம் ஆண்டில் தாமஸ் செல்பிரிட்ஜ் என்ற இராணுவ லெப்டினன்ட் ஒரு ஆர்ப்பாட்டம் விமானத்தின் போது ரைட்டின் விமானத்தைப் பற்றிய முதல் குறிப்புகள் சில வந்தன. 6-2 வளர்ச்சி கூட்டுத்தொகையால் இயக்கப்படுகிறது. இது எப்போதும் நேரம் எடுக்கும். தோல்வியின் ஒற்றை புள்ளிகளால் அழிவு இயக்கப்படுகிறது. இது நொடிகளில் நிகழலாம் மற்றும் நம்பிக்கை இழப்பு. இது ஒரு நொடியில் நிகழலாம். நம்பிக்கையின்மையைச் சுற்றி ஒரு கதையை உருவாக்குவது எளிது. ஏனெனில் கதைத்துண்டுகள் புதியதாகவும் சமீபத்தியதாகவும் இருக்கும். நம்பிக்கையான கதைகளுக்கு நீண்டகால வரலாறு மற்றும் முன்னேற்றங்களை பார்க்க வேண்டும். அவை மக்கள் மறந்து ஒன்றிணைக்க அதிக முயற்சி எடுக்க முனைகின்றன. மருத்துவத்தின் முன்னேற்றத்தை கவனியுங்கள். கடந்த ஆண்டை பார்ப்பது உங்களுக்கு சிறிதும் நன்மை செய்யாது. எந்த ஒரு தசாப்தமும் சிறப்பாக செயல்படாது. ஆனால் கடைசி 50 ஆண்டுகள் அசாதாரணமான ஒன்றை காண்பிக்கும். உதாரணமாக, தேசிய சுகாதார நிறுவனத்தின் கூற்றுப்படி இதய நோயால் தனிநபர் வயது சரிசெய்யப்பட்ட இறப்பு விகிதம் 1965 முதல் 70%க்கும் அதிகமாக குறைந்துள்ளது. 6-3 இதய நோய் இறப்புகளில் 70% சரிவு ஆண்டுக்கு அரை மில்லியன் அமெரிக்க உயிர்களை காப்பாற்ற போதுமானது. அட்லாண்டாவின் மக்கள் தொகை ஒவ்வொரு ஆண்டும் சேமிக்கப்படுவதை கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் அந்த முன்னேற்றம் மிகவும் மெதுவாக நடந்ததால் பயங்கரவாதம், விமான விபத்துக்கள் அல்லது இயற்கை பேரழிவுகள் போன்ற விரைவான திடீர் இழப்புகளை விட இது குறைவான கவனத்தை ஈர்க்கிறது. கடந்த 50 ஆண்டுகளில் இதய நோய் குறைந்து வருவதால் காப்பாற்றப்பட்ட வருடாந்திர உயிர்களின் எண்ணிக்கையை இது ஈடு செய்யாது. இதே விஷயம் வணிகத்திற்கும் பொருந்தும். அங்கு ஒரு தயாரிப்பு அல்லது நிறுவனம் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர பல ஆண்டுகளாகும். ஆனால் தோல்விகள் ஒரே இரவில் நிகழலாம்.
பங்குச் சந்தைகளில் 6 மாதங்களில் நிகழும் 40% சரிவு காங்கிரசின் விசாரணைகளை ஈர்க்கும். ஆனால் 6 ஆண்டுகளில் நிகழும் 40% ஆதாயம் கிட்டத்தட்ட கவனிக்கப்படாமல் போகலாம். மேலும் தொழிலில் நற்பெயர் உருவாக்க வாழ்நாள் முழுவதும் எடுக்கும் மற்றும் அழிக்க ஒரு மின்னஞ்சல். நம்பிக்கையின் சக்தி வாய்ந்த இழுப்பு கவனிக்கப்படாமல் போகும்போது அவநம்பிக்கையின் குறுகிய ஸ்டிங் நிலவுகிறது. இந்த புத்தகத்தில் முன்னர் கூறப்பட்ட ஒரு முக்கியமான கருத்தை இது அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. முதலீட்டில் நீங்கள் வெற்றியின் விலையை அடையாளம் காண வேண்டும். 2004ஆம் ஆண்டில் the New York Times Stephen Hawking என்ற விஞ்ஞானியை நேர்காணல் செய்தது. அவரது குணப்படுத்த முடியாத மோட்டார் நியூரான் நோய் அவரை முடக்கியது மற்றும் 21 வயதில் பேச முடியவில்லை. ஹாக்கிங் தனது கணினி மூலம் நேர்காணல் செய்பவரிடம் சாதாரண மக்களுக்கு புத்தகங்களை விற்க எவ்வளவு உற்சாகமாக இருக்கிறேன் என்று கூறினார். நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா என்று டைம்ஸ் கேட்டது. எனக்கு 21 வயதாக இருந்தபோது எனது எதிர்பார்ப்புகள் பூஜ்ஜியமாக குறைந்துவிட்டன. அப்போதிருந்து எல்லாம் ஒரு போனஸ் தான் என்று அவர் பதிலளித்தார். விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்ப்பது என்பது தட்டையாக உணரும் ஒரு சிறந்த சூழ்நிலையை குறிக்கிறது. அவநம்பிக்கை எதிர்பார்ப்புகளை குறைக்கிறது. சாத்தியமான விளைவுகளுக்கும் நீங்கள் நன்றாக உணரும் விளைவுகளுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கிறது. ஒருவேளை அதனால்தான் இது மிகவும் கவர்ச்சிகரமானதாக இருக்கிறது. விஷயங்கள் மோசமாக இருக்கும் என்று எதிர்பார்ப்பது அவை இல்லாதபோது மகிழ்ச்சியுடன் ஆச்சரியப்படுவதற்கான சிறந்த வழியாகும். முரண்பாடாக இது நம்பிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒன்று. இப்போது கதைகளைப் பற்றிய ஒரு சிறுகதை.